உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசுவ வருடம் புரட்டாசி மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினேழு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. என்ன கன்னிராசி அன்பர்களே, ஆமாம், ஆட்டை கட்சி மாட்டை கட்சி மனுஷனை கட்சி பணத்தை தொழிலில் கொண்டு வந்தால் அதை இன்னொருத்தன் உங்ககிட்ட இருந்து உங்களை கடிச்சிட்டு அவன் எடுத்துன்னு போயிட்டான் சாமி. ஏண்டா நானே ஆடு மாடு மனுஷனை கடிச்சு கொண்டாந்தா நீ என்ன கடிச்சிட்டியடான்னு சொல்லிட்டு அப்படியே வடபோச்சேன்னு உட்காந்துருக்கீங்க இந்த மாதம். ஆனாலும் கவலை இல்லை, இந்த மாதம் பிறந்த உடனே எட்டுன்ற தொகை வருது சாமி. எடுத்து உள்ளவை கடங்காரன் பார்த்தா நான் வாங்கிட்டு போயிடுவோம். பாக்கெட்லேருந்து நல்லா தெரியுது எனக்கு. ஐநூறுரூவா நோட்டு இருக்குது பாரு, ஆ பதினாறு நோட்டு இருக்குது பாருங்க, ஐநூறுரூவா நோட்டு. அதை எடுத்து நம்ம வந்து உள்ள வைங்க. அடுத்த தொகை வருது சாமி, அது அஞ்சுன்ற தொகை. ம் அதுவும் என் கண்ணில் தெரியுது சாமி. அது பத்து ஐநூறுரூவா நோட்டு, அதையும் எடுத்து தனியாக வை உள்ள. ம் அதில் தான் இந்த மாதம் ஓப்பனிங் ஆகுது. அக்கௌண்ட் ஓப்பன் ஆகணுமில்ல, அப்புறம் பார்ப்போம் மாதம் முடியும் போது அக்கௌண்ட் பேலன்ஸில் எவ்வளோ இருக்குதுன்னு. இப்போ ஓப்பன், இப்படி ஓப்பன் ஆகிறது. ஜோசியம்லாம் நவீன பாணியில் சொல்லணும். இன்னும் உட்காந்துக்கிட்டு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல முடியாது. பெண்களே இப்போல்லாம் வந்து பாருக்கு போய் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் உட்காந்துட்டு சொல்கிறதுக்கு நான் I am not a boomer uncle. சில பேர் பூமர் அங்கிள் ஜோசியர் இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் பாருங்கள். இப்போ நான் சொல்கிறேன் பாரு நவீன ஜோசியம், ஆணுக்கு பெண்ணால் வந்து ஆண்களுக்கு பெண்களுக்கு சுகம் கொடுக்கறனால பணம் வருது, பெண்களுக்கு ஆண்களுக்கு சுகம் கொடுக்கறனால பணம் வருது. இப்படி சொல்லணும் ஜோசியம். இதுதான் நவீன அறிவியல் ஜோதிடம். அப்படிப்பட்ட வந்து பலன்கள் வருதா இல்லையா பார்க்கறது இல்லை நீங்கள். நான் என்ன பண்ண முடியும்? பாலிமர் அப்படின்னு ஒரு சேனல் இதுக்குன்னே வச்சுருக்கிறான். எவ்ரி டென் செகண்ட்ஸில் போட்டுக்கிட்டே இருக்கிறான். கணவன் மனைவியை கொலை செய்தால், மனைவி கணவன் வந்து கொலை செய்தால், கள்ளக்காதலை வீட்டில் வைத்து கொண்டே தூக்க மாத்திரை கொடுத்து அனுபவித்தால், இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கலாம். இல்லை யாருக்குமே தெரியாமல் கமுக்கமாக ஆண் பெண்ணுக்கு சுகம் கொடுக்கறனால காசு வருது சாமி. இப்போ தான் இந்த ஜிகோலோன்றாங்களே, ஜிகோலோவாமே, ஆ மேல் ப்ராஸ்டியூட்டுக்கு ஜிகோலோன்றாங்களே. அப்படி என்ன உள்ளவங்க, உனக்கு அது இல்லைன்னா நீ போ.
கன்னிராசியில் நீ ஒருத்தனே தானே இருக்கிற, உன்ன மாதிரி குணம் உள்ளவனாக இருக்கிறான், எல்லாருமே இருக்கிறான். பிச்சைக்காரனும் கன்னிராசியில் இருப்பான், குபேரனும் இருப்பான், பிரதம மந்திரியும் இருப்பார், மத்திய அமைச்சராகவும் இருப்பார். பிரதம மந்திரி இருக்க மாட்டார், அவர் கன்னிராசி கிடையாது, அவர் வேறு ராசி, அவர் விருச்சிக ராசி. இப்போ அடுத்து வரலாம். ஆமாம், உலக அழியறதுக்குள்ளே கன்னிராசியில் கூட ஒருத்தர் வரலாம் பிரதமராக. ம்
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. அதனால வாழ்க்கை பலதரப்பட்டது, மனிதர்கள் பலதரப்பட்டது, பலன்களும் பலதரப்பட்டது. அப்படி இருக்குது. அப்படி மாதிரி குணம் உள்ளவனுங்க, அப்படி மாதிரி ஜாதகம் உள்ளவனு அது நடக்கும். ரைட். இந்த மாதம் உங்களை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி சண்டை ஸ்ட்ராங்காக இருக்குது. பிரிவினை வரணுன்ற ஜாதகத்துக்கு பிரிவினை வந்துடுது. சோரம் போகிறதுன்ற ஒரு அமைப்பு இருக்குது. இப்படி சொன்னால் மலேசியாவிலேருந்து நாலு பெண்கள் வந்து என்ன வந்து ரேக் பண்ணுறாங்க. சோரம்லாம் சொல்லாதீங்க சார், நீங்கள் டைரெக்டாக காமம்னு சொன்னால் தான் எங்களுக்கு புரியுதுன்றாங்க. அதனால் தமிழர் பண்பாட்டில் ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க, திருமணம் கடந்த உறவில் ஆண் பெண்கள் ஈடுபடுவதற்கு அதிகாரம் உண்டு. இதுதான் தூய தமிழில் சோரம்ன்றது. ரைட். தமிழில் நீங்கள் அவ்வளோ வீக்காகிறீங்க, கேட்டால் தமிழ் தமிழ்ன்றீங்க. ஆ, யார் தமிழ் ஒழுங்காக படிக்கிறீங்க? ரைட். அதனால் இந்த மாதம் கணவன் மனைவி சண்டை உண்டு. அந்த அம்மா வந்து அங்கேருந்து கிச்சன்லேருந்து அடித்தாங்கன்னு வைங்க, நீங்கள் ஹெல்மெட் போட்டுக்கினே வீட்டில் இருங்க இந்த மாதம். ஏன்னா மனைவி அடிக்கக்கூடிய பாத்திரங்கள் தலையில் விழுந்தாக்கா கட்டு போட்டால் அப்புறமா மெமரி லாஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். நடுவில் பக்கத்தை, ஆமாம், நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி ஆகிடும் வாழ்க்கை. அப்புறம் நீங்கள் எப்படி இஎம்ஐ கட்டுறது? இந்த மாதம் ஆரம்பித்த உடனே பதினேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதுலேருந்து ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பலவிதமான திட்டங்கள் போட்டிங்க. கம்ப்யூட்டர் மைண்டு மாதிரி கம்பம் போட்டிங்க. இதை தூக்கி அதில் போட்டு, அதை தூக்கி இதில் போட்டு, இதை தூக்கி அதில் போட்டு பண்ணி அப்படி காசு சம்பாரிச்சுன்னு எல்லாமே சரியாக தான் போச்சு. ஆனால் ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா வண்டி அடக்கு பண்ணுது. சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாதேன்றீங்க, ஆனால் மக்கர் பண்ணுது. சரி, கொஞ்சம் மக்களை சரி பண்ணிடலான்றதுக்குள்ள ஒம்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் டோட்டலாக மக்கரோ மக்கர். அப்படிதான் இந்த மாதம் லேண்ட் ஆகுது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் இந்த பதிவின் கடைசியில் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் பிறருக்கும் ஷேர் செய்யுங்கள். அபாய காலங்களில் பிறருக்கும் விழிப்புணர்வாக இருந்தால் அந்த அபாயத்தையும் தவிர்த்துக் கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன அபாயத்தை கூட தவிர்த்துக்கலாம். இப்போ தான் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்களே நீங்கள். அப்புறம் என்ன, முப்பது நாளுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டீங்களே எல்லாத்தையும். அப்போ த அப்புறம் எதுக்கு உங்களுக்கு புத்தின்னு தனியாக இருக்குது? புத்திமான் பலவான்னா சிக்ஸ் பேக் பலவான்னு சொல்லலை, புரியுதா என்று கூறி நன்றி, வணக்கம். விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.